அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் யோக பீடத்தின் அன்பான வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்று நாம் காண இருப்பது நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய இரத்த சோகை, அதாவது இரத்த உற்பத்தியுடைய அளவு குறையும் பொழுது உடம்புல ஏற்படக்கூடிய உடல் சோர்வு. சில குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இரத்த சோகையினால் அவங்களால இயல்பாக படிக்க முடியாது, அவங்க எப்போவுமே ஒரு டயர்டாகவே இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு 40 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கும் இந்த இரத்த சோகை இருக்கும் பொழுது அவங்க உருவமே ரொம்ப லீனாக இருக்கும், ஒரு உடல் பொலிவு இல்லாமல் இருப்பாங்க. இந்த உடம்புல இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துறதுக்கான யோக கலையில் உள்ள ஒரு ஆசனம்தான் சக்தி பெருக்க ஆசனம். இந்த ஆசனங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆசனங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது உடம்புல இரத்த உற்பத்தி கூடும், உங்கள் உடல் நல்ல வசீகரமாக இருக்கும். அது எப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உங்களை பாருங்கள், இது வந்து மொத்தம் வலது பக்கம் 13 ஆசனம் வரும், இடது பக்கம் 13 ஆசனம் வரும். ரெண்டும் சேர்த்து 26 ஆசனங்கள் ஒரு சுற்று. இந்த மாதிரி மொத்தம் 13 சுற்று செய்யணும். இது வந்து ஒன்று காலையில் செய்யுங்க, இல்லாட்டி மாலை, அதாவது ஒன்று சூரிய உதயத்தில் செய்யணும், இல்லாட்டி சூரிய அஸ்தமனத்தில் செய்யணும். இதுக்கு ஒரு நல்ல பலன் இருக்கும். முதல்ல பாருங்க, அதாவது நம்பர் 1 நமஸ்கார முத்ரா. உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் இந்த பக்கம் திரும்பி இருக்கிறேன். Number 1, number 2, number 3, number 4, number 5, number 6, number 7, number 8, number 9, Number 10. Number 11. Number 12. Number 13. இது ரைட் சைடுக்கு பண்ணும். இதே இது லெஃப்ட் சைடுக்கு செய்யணும், அதாவது லெஃப்ட் லெக்குக்கு. ரெடி? நமஸ்கார முத்ரா. 1. இப்போ லெஃப்ட் லெக்கை தூக்கணும். 2, 3, 4, 5, 6, 8, 9, 10, 11. Next. Next. Next.
இந்த மாதிரி வலது பக்கம் 13 ஆசனாஸ், இடது பக்கம் 13 ஆசனாஸ். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வரும்போது நம்ம உடலுடைய ஆக்சிஜன் லெவல் கூடும், உடம்புல உள்ள கால்சியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும், இரத்த உற்பத்தி கூடும், இரத்தத்துடைய ஓட்டம் கூடும். நமக்கு வயசு 50 வயசுக்கு மேலே இருந்தாலும் நம்முடைய தோற்றமானது நல்ல வசீகரமாக இருக்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால் அன்பு நண்பர்கள் அனைவரும் இந்த ஆசனத்தை தொடர்ந்து செய்யுங்க. நமது திருமூலர் ஆசிரமத்தில் தினமும் காலை 5:30 6:30 வரைக்கும் ஆன்லைன் யோகா கிளாஸஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. அன்பர்கள் அனைவருமே கலந்துக்கோங்க. ஏன்னா இந்த யோக கலை அப்படிங்கிறது எந்த ஒரு மருந்தும் இல்லாமல் நம்ம உடம்பை முழுமையாக குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருத்துவம், நம் தமிழர்களின் பிரதான ஒரு மருத்துவ கலை. இதை நாங்கள் எப்படி பயன்படுத்தி உடலையும் உள்ளத்தையும் ஆரோக்கியமாக பராமரிக்கிறோமோ அதைத்தான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம். அதனால் அன்பர்கள் அனைவரும் இந்த யோகக்கலையை கற்று உடலை ஆரோக்கியமாக காத்துக்கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய நம.